அமெரிக்க அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க டொனால்ட் Trump இந்தியர்களுக்கு ஆதரவா முக்கியமான கருத்து ஒண்ணு தெரிவிச்சிருக்காரு. அதன்படி H1Bvisa தொடர்பான தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கலன்னு நாட்டுல திறமையான பணியாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்கால H1Bvisa மீண்டும் விவாதமாகிருக்கு. அமெரிக்கால வெளிநாட்டினர் குடியேறுவது மிகப்பெரிய அளவுல விவாத பொருளா மாறியிருக்கு. முக்கியமா இந்தியர்கள் குடியேறுவது அங்க அமெரிக்கர்களால கடுமையா எதிர்க்கப்படுது. சமீபத்துலதான் அமெரிக்க அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க டொனால்ட் Trump சென்னையில பிறந்த இந்திய அமெரிக்க தொழிலதிபரும் முதலீட்டாளருமான ஸ்ரீராம் கிருஷ்ணனை வெள்ளை மாளிகை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கொள்கையுடைய AIக்கான மூத்த கொள்கை ஆலோசகரா நியமிச்சாரு. இந்திய பூர்வீகத்தை சேர்ந்த விவேக் ராமசாமி உள்ளிட்ட இந்தியர்கள் பலர் H1B விசாவை அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 2023ஆம் நிதியாண்டுல அமெரிக்கால H1Bvisa வைத்திருப்பவர்கள்ல 72.3% இந்தியர்கள் தாங்கிற தகவல் வெளியானது குறிப்பிடத்தக்க விஷயம். அங்க இந்தியர்கள் இதனால மேலும் குடியேறுவாங்கங்கிற அச்சம் இருக்கு. அமெரிக்காவுடைய உயர் பொறுப்புகள்ல சுந்தர் பிச்சை, சத்யநாதல்லா உள்ளிட்ட இந்தியர்கள் தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் இந்தியர்கள்ல அமெரிக்கர்கள் கடுமையா விமர்சனம் செய்ய தொடங்கியிருக்காங்க. தீவிர வலதுசாரி அமெரிக்கர்கள் இணையத்துல இந்தியர்களுக்கு எதிராக கடுமையான போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியர்கள் சாலையோரம் மலம் கழிக்கிறாங்க, இந்தியர்கள் அமெரிக்கா வந்து அமெரிக்காவுடைய கலாச்சாரத்தையே கெடுக்கிறாங்க, சொந்த நாட்டுல ஜாதி மத பிரிவினைகளை ஏற்படுத்தி மக்களை பிரச்சனையில தள்ளிவிட்டு சொகுசா அமெரிக்கால சிலர் குடியேறி இருக்காங்க. ஆனா அமெரிக்காவுக்கும் அவங்க நேர்மையா இருக்கிறது இல்ல. இந்தியர்கள் சுத்தம் இல்லாதவங்கலாம் கடுமையா பேச தொடங்கியிருக்காங்க. இந்தியர்கள் அமெரிக்காவுடைய வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கிறாங்கன்னு, இந்தியர்களுடைய உணவு மிகவும் மோசமானது, அதை சாலையோரங்கள்ல சுத்தமின்றி சமைக்கிறாங்கன்னு பலர் விமர்சனத்தை முன்வைக்க தொடங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் அமெரிக்க அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க டொனால்ட் Trump இந்தியர்களுக்கு ஆதரவா முக்கியமான கருத்து ஒண்ணு தெரிவிச்சிருக்காரு. அதன்படி H1Bvisa தொடர்பான தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளவில்லைன்னு நாட்டுல திறமையான பணியாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காரு. H1Bvisa பத்தி என்னுடைய எண்ணத்தை நான் மாத்திக்கல, எப்பவுமே மிகவும் திறமையான நபர்கள் இருக்கணும்னு நான் நினைக்கிறதுண்டு. நம்ம நாட்டுல புத்திசாலிகள் தேவை, முன்னெப்போதும் இல்லாத வகையில அவங்களுக்கு என்னுடைய ஆட்சியில வேலை கிடைக்கும்னு அவரு குறிப்பிட்டிருக்காரு. இது இந்தியர்களுக்கு ஆதரவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க அரசாங்கத்துடைய அதிகாரப்பூர்வ பதிவுகளின்படி அமெரிக்காவுக்குள்ள அனுமதிக்கப்பட்ட H1B பெற்றோர்களோட எண்ணிக்கை 2018ஆம் நிதியாண்டுல 5,70,368 இருந்து 2019ஆம் நிதியாண்டுல 6,01,594 உயர்ந்தது. இருந்தாலும் 2020ல அது 3 லட்சமா குறைஞ்சது. 2021ஆம் நிதியாண்டுல அது 1,48,000 குறைஞ்சது. கொரோனா காரணமா இந்த எண்ணிக்கை குறைந்தது. 2022ல 4.10 லட்சமாவும் 2023ல 7.55 லட்சமாவும் அதிகரிச்சது. 2023ஆம் நிதியாண்டுல அமெரிக்கால H1Bvisa வச்சிருக்கிறவங்கள 72.3% இந்தியர்கள்ங்கிற தகவல் வெளியாகி இருந்தது. H1B போன்ற குடியேற்றம் அல்லாத மற்ற வேலை விசாவை பெறுபவர்களுக்கு Trump விதிச்ச கட்டுப்பாடுகள் மார்ச் 2021 காலாவதியாகிடுச்சு. மேலும் ஜோ பைடன் நிர்வாகத்தால அந்த கடுமையான விசா புதுப்பிக்கப்படல. இந்த நிலையில தான் ட்ரம்புடைய இந்த கருத்து இந்தியர்களுக்கு ஆதரவானதா பார்க்கப்படுது.